Hi friends, welcome to Yashikar. இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே எமோஷ்னலான ஒரு ட்ராக்காக போச்சு. ஆனால் அந்த எமோஷனை விட்டு வெளியில் வந்து அடுத்து வந்து தாத்தா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காரு நம்மளோட விஜய். விஜய் தாத்தாவோட கான்வர்சேஷன் அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்க மாதிரி தான் இருக்குது. இங்கே எதிர்க்க ராகினி வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னும் போது விஜய் தாத்தா இவங்களுக்குள்ள டிஸ்கஷன் என்னவா இருக்கும்? கண்டிப்பாக தாத்தா வந்து காவேரி பக்கம் தான் நிற்பார். அந்த பொண்ணை பற்றி யோசிச்சு பாருடா, அப்படியே ஷாக்கில் உறைஞ்சி போய் நின்றுட்டா, எதுவுமே பேசாமல் உன்னோட சந்தோஷத்துக்காக வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து இங்கே நிறுத்தியிருக்கா, அவளோட ஃபீலிங்ஸும் அவளோட வலியும் வேதனையும் உனக்கு புரியுதா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல விஜய் வெண்ணிலாவையும் விட்டு கொடுக்க முடியாமல் காவேரியும் விட்டு கொடுக்க முடியாமல் தான் இருப்பார். ஆனால் இங்கே தன்னோட பாஸ்ட் லவ் அப்படிங்கிறத தாண்டி ஒரு விஷயம் வந்து அவரோட மனசில் என்னென்னா, அவங்க அம்மா அப்பா இல்லை, அவங்க வந்து பழைய நினைவுகள்லாம் இழந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே விஜய்க்கு வந்து ஒரு அதிகப்படியான ஒரு கேர், அதிகப்படியான ஒரு அக்கறையை வந்து கொடுக்குது. எடுத்து தாத்தா எடுத்து சொன்னதுக்கப்புறம் காவேரியோட மனநிலை புரியுமா, இல்லை மறுபடியும் இப்படி தான் இருப்பாரான்னு தெரியல. தாத்தா சொன்னாலும் அவரோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வெண்ணிலாக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் ராகினி வந்து வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நடந்த இந்த ட்ராமா, அதாவது இன்னைக்கு எபிசோட், அந்த விஷயம் வந்து காவேரியை ரொம்பவே பாதிச்சிருக்கும் கண்டிப்பாக. காவேரியை பாதிச்சதுனால தான் வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்களா? இங்கே தாத்தா சொல்லி புரிய வைப்பார் காவேரியோட சூழ்நிலையை. அப்படி புரிய வச்சதுக்கப்புறம் விஜய்க்கு வந்து என்ன நடக்குது, தான் பண்ண மிஸ்டேக் என்ன அப்படின்னு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் காவேரியை தேடி போவாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. பாப்போம், வெயிட் பண்ணி. அப்கமிங் ரொம்ப எமோஷ்னலான ட்ராக்லாம் இருக்குது. ஆனால் இதுவே பயங்கரமாக இருக்குது. இன்னும் எமோஷ்னலான ட்ராக்லாம் எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்து என்ன?